வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா நமது சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. இதுவரைக்கும் செந்தில் பாலாஜி எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒற்றை வார்த்தை உச்சநீதிமன்றம் 3 நீதிபதிகள் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக தெரிவித்திருக்கிறார்கள். அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு நெருக்கடியே நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. மூல வழக்காக இருக்கக்கூடியவை தவிர மற்ற அனைத்து வழக்குக்கும் ஆதாரங்கள் அனைத்தும் இல்லாமல் செந்தில் பாலாஜியை எப்படி ஒரு ஆண்டிற்கு மேலாக நீதிமன்ற காவலை நீட்டித்தீர்கள் என்ற பல்வேறு கேள்விகளையும் வரிசையாக ஒவ்வொன்றாக கேட்டுள்ளார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஆண்டு 5 மாதத்திற்கு பிறகுதான் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவான தீர்ப்பு வந்திருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடம் 5 மாதங்கள் வரை சிறை தண்டனை வகித்து வரக்கூடிய நிலையில் அவருக்கான இறுதி தீர்ப்பு என்னவாக இருக்கும் என்பதே திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அச்சம் மட்டுமல்ல, வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆதாரங்களின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் எந்தெந்த அமைச்சர்களது பெயரை எல்லாம் சேர்க்கிறார்கள் என்ற மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழலும் நிலவி வந்தது. இந்த அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக கடந்த வாய்தாவில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நீதிமன்ற காவல், அதுவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது கூட அவர் நேரடியாக நீதிமன்றத்திற்கு வர வேண்டும் என்று நீதிபதி அல்லி அவர்கள் உத்தரவை பிறப்பித்திருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அடிப்பது போல்தான் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடனடியாக இன்னும் 3 மாதத்திற்குள் விசாரணையை முடித்து ஆதாரங்கள் அனைத்தும் திரட்டப்படவில்லை என்றால் அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமானது அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கும் கீழமை நீதிமன்றத்திற்கும் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. இது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி என்றும், ஒரு வருடம் காத்திருப்புக்கு மத்தியில் கடைசியாக உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒற்றை வார்த்தை மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தியிருப்பதாகவும் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் இது இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இன்று மாறியிருப்பது மிகப்பெரிய அளவில் திமுகவிற்கு செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளிவந்தால் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கார்கள் என்ற தகவலும் வெளியாகி இருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.